பாவம் உனக்கு சோதனையாக வேதனையாக மாறி வரும். சும்மலா துன்சருன், அதுக்கு பிறகு உதவி யாரும் உனக்கு செய்ய முடியாது. வத்தபிஉ அஹ்ஸன மா உன்சில இலைக்கும் மின் ரப்பிக்கும் மின் கப்லி ஐ யஅதியகுமுல் அஸாப். வேதனை வருவதற்கு முன்னால் ரஹ்மானுடைய வசனங்களை பின்பற்றி விடு. பக்தா, திடீரென்று அந்த வேதனை வரும். வ அன்தும் லா தஷ்உரூன், நீ அறிந்து கொள்ளாத பொழுது, உணர்ந்திருக்கவே மாட்டாய், உணர்ந்து கொள்ளவே மாட்டாய், இப்படியெல்லாம் வேதனை வருமா என்று அல்லாஹ் அந்த பாவங்களின் மூலமாக அந்த வேதனையை கொடுத்திருப்பான். மூன்று மனிதர்களை அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு பிறகு அன் தகூல நஃப்சு யா ஹஸ்ரதா அலா மா ஃபர்ரத்து ஃபீ ஜம்பில்லா வ இன் குன்து லமினஸ் சாகிரின். அல்லாஹ்வுடைய வசனங்களை பரிகசிக்கக்கூடியவனாக நான் இருந்து விட்டேனே, அல்லாஹ்வுடைய விஷயத்தில் இப்படி நடந்து கொண்டேனே, வ இன் குன்து லமினஸ் சாகிரின், கேலி செய்பவர்களில், பழிப்பவர்களில், அல்லாஹ்வுடைய விஷயத்தில் பழிக்கக்கூடிய மனிதர்களில் ஒருவனாக நான் மாறிவிட்டேனே என்று ஒருவன் தன்னைத்தானே குறைபடுவான். இன்னொருவன் அவு தகூல லவ் அன்னல்லாஹ ஹதானி லகுன்து மினல் முத்தக்கின், இவங்க தான் சூப்பர்மேன், அல்லாஹ் எங்களுக்கு நேர்வழி காட்டினால் நேர்வழியை நாங்கள் அடைந்திருப்போம் என்று சொல்லுவான். என்ன சொல்லுவான்? அல்லாஹ் எனக்கு நேர்வழி காட்டியிருந்தா, அல்லாஹ் என்ன தொழுகையாளியா மாத்திருந்தா, அல்லாஹ் என்ன சதக்கா கொடுக்கிறவனா மாத்திருந்தா, அல்லாஹ் என்ன அப்படி மாத்திருந்தா நான் மாறி இருப்பேனேன்னு சொல்லுவான். சோதனை வந்ததுக்கு பிறகு எல்லா பழியும் யார் மேல போடுவான்? முதல் ஒருத்தன் எல்லா பழியும் தான் ஏத்துக்கிட்டான், இவன் கூட ஓரளவு. ரெண்டாவது உள்ளவன் அல்லாஹ் மேல பழிய போட்டுக்கிட்டே இருப்பான். மூணாவது உள்ளவன் அவு தகூல ஹீன தரல் அதாப் லவ் அன்னலி கர்ரா, ஒரு சோதனை ஒரு வேதனை வரும்போது அவன் சொல்லுவான் லவ் அன்னலி கர்ரா, இன்னொரு வாய்ப்பு கொடுத்திருந்தால், இன்னொரு சான்ஸ் அல்லாஹ் எனக்கு கொடுத்திருந்தான்னு சொன்னான். ஃபஅகூன மினல் முஹ்சினீன், ஃபஅகூன மினல் முஹ்சினீன், முஹ்சின்களில் ஒருவனாக நான் மாறியிருப்பேன் சொல்லுவான். இப்ப இவ்வளவு எச்சரிக்கை சொல்லப்பட்டதற்கு பிறகும் இன்னொரு வாய்ப்பை தேடி போனால், இப்ப வாய்ப்பு வரும்போது அதை மறுத்து இன்னொரு வாய்ப்பு இன்னொரு வாய்ப்பு என்று சொல்லிக் கொண்டே இருப்பான். அது வந்தா பார்த்துக்கலாம், இது வந்தா பார்த்துக்கலாம், அப்படி நடந்தா பார்த்துக்கலாம், அந்த நிலைமை வந்தா மாறிக்கலாம்னு சொல்லுவான். இதுல மட்டும் வட்டிக்கு போய்ப்போம், அதை அடுத்து வரும்போது வட்டியை விட்டுருவோம்னு சொல்லுவான். இதை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், அடுத்து வரும்போது பார்த்துக்கலாம்னு சொல்லுவான். அது கல்யாணம் வரைக்கும் தானே தப்பு செஞ்சுப்போம், கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க மனைவி தானே பார்த்துக்கலாமா. பொதுவாக சொல்ல போனா எல்லாரும் சொல்லக்கூடிய காரணம் அதானே இன்னைக்கு. இப்போ அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி ஒரு பெண் ஒரு ஆணை விரும்பலாம். விரும்பலாம்னா எப்படி விரும்பலாம்? ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கா, சரி பிடிச்சிருக்கு, அவங்க அப்பா அம்மாட்ட போய் பேசுங்க, வழியை வச்சு கல்யாணம் முடிங்க, அதுக்கப்புறம் வாழுங்க. ஆனால் இன்னைக்கு வாழ்க்கைங்கிறது கல்யாணத்துக்கு முன்னாடியே வாழ்ந்துடுறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் அதை ஹலால் ஆக்குறாங்களா? எப்படி ஹலால் ஆக்க முடியும்? இப்போ அல்லாஹ்வுடைய வாய்ப்பை தவறாக பயன்படுத்துவார்கள். அல்லாஹ் கொடுக்கின்ற அனுமதியை வாய்ப்பு வரும்போது மாற்றிக்கொள்ளலாம் என்பார்கள், வாய்ப்பை தேடுவார்கள். இவர்களுக்கும் அல்லாஹ் சோதனையால் வேதனையை கொடுத்து விடுவான். இப்ப இந்த மூன்று மனிதர்களை அல்லாஹ் தரம் பிரிக்கிறான். ஒருவர் தன்னைத்தானே பழித்துக் கொள்வார், இன்னொருவர் அல்லாஹ்வை சாடி விடுவார், இன்னொருவர் வாய்ப்பை தேடி செல்வார். இந்த மூவரும் நஷ்டவாளிகள் தான். யார்? அந்த நிமிடத்தில் அல்லாஹ்விடத்தில் தங்களை ஒப்படைக்காதவர்களை தவிர, பாவம் என்று தெரிந்த உடனேயே விடாதவர்களை தவிர, அல்லாஹ்வுடைய வசனம் இருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்திலேயே கட்டுப்படாதவர்களை தவிர, இந்த மூவரும் நாளை மறுமையில் நஷ்டவாளிகளாக மாற்றப்படுவார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்து கேட்டார், யா அலி, என்னால் இரவு வணக்கத்தில் ஈடுபட முடியவில்லை, என்ன காரணம்? அலி அவர்கள் சொன்னார்கள், அந்த ரஜுலுன் கது கையதத்க துனூபுக், நீ பாவங்களால் பிணைக்கப்பட்ட மனிதனாய் இருக்கிறாய் என்றார்கள். உன்னை கியாமுல் லைலுடைய தொழுகையிலிருந்து தடுப்பது உன் பாவம், உன் உறக்கம் அல்ல. உன்னை உறங்க வைப்பது அந்த பாவம். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று ஃபஜ்ருடைய அதானை உன் காதில் விழாமல் ஆக்குவது உன் உறக்கம் அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம். அல்லாஹுடைய திக்ரில் நிம்மதியை அடைய விடாமல் தடுப்பது உன்னுடைய காது அல்ல, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம். உலக வாழ்வில் எது நடந்தாலும் இறைவனிடமிருந்து அது உன்னை தூரமாக்கினால் நீயாக தூரமாகவில்லை, உன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாவம் அல்லாஹுடைய அருளை தடுக்கிறது. இப்ப பாவத்திலிருந்து விடுபடாத வரை சோதனையிலிருந்து விடுபட முடியாது. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுகிறதா, வட்டி கலக்கிறதா என்று பார். அல்லாஹ் அனுமதிக்காத முறையில் வியாபாரம் செய்கிறாயா என்று பார். உறவில் விரிசல் ஏற்படுகிறதா, அந்த உறவை அல்லாஹ் அனுமதித்த முறையில் வைத்திருக்கிறாயா என்று பார். கவலைகள் பிரச்சனைகள் குடும்ப வாழ்வில் ஏற்படுகிறதா, அல்லாஹ் அனுமதித்த முறையில் வாழ்கிறாயா என்று பார். உன் மனைவிக்கு நீ தூய்மையானவனாக, உன் மனைவி உனக்கு தூய்மையானவளாக இருக்கிறாளா என்று பார். இப்ப சோதனைகள் வரும்போது யார் இப்படி தரம் பிரித்து ஆராய்கிறார்களோ இவர்களும் அல்லாஹ்விடத்தில் வெற்றி செய்யப்படுவார்கள். இந்த உலக வாழ்வு இது போல் சோதிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அப்படி நீ பாவத்தை செய்து கொண்டிருந்தாலும் அல்லாஹ் உன்னை மன்னிப்பான், விட்டுவிடு, அல்லாஹ் அந்த சோதனையை நீக்கி விடுவான். அன்று முடிவெடு, அல்லாஹ் உனக்கு நீக்குவான். அன்று முடிவெடு, அல்லாஹ் உன்னை ஏற்றுக்கொள்வான். 99 கொலை செய்த மனிதன் தான் திருந்த வேண்டும் என்பதற்காக ஒரு அறிஞனை கடைசியாக, ஒரு மனிதனிடத்திலே கடைசியாக போகிறான். அவனும் அல்லாஹுடைய அருளில் நம்பிக்கை இழக்க செய்கிறான், அவரையும் கொலை செய்கிறான். இப்போ 100 பேரை கொலை செய்ததற்கு பிறகும் அவன் உள்ளத்தில் அல்லாஹ்விடத்தில் செல்ல வேண்டும் என்ற ஆசை வருகிறது. ஒரு அறிஞரிடத்திலே கேட்கிறான். அறிஞர் சொன்னார், இந்த ஊரில் இருந்து கிளம்பி நல்லவர்கள் வாழக்கூடிய ஊருக்கு செல், பாவத்திலிருந்து விடுபட்டு முதலில் செல், போ. அவர் முடிவெடுத்து போகக்கூடிய வழியிலேயே மரணமாகி விடுகிறார். அவர் அந்த இடத்துல போய் சேரல.
அவர் அந்த இடத்தை போய் சேரல, முயற்சி பண்றார் போறதுக்கு. போகக்கூடிய வழியில் மரணம் வருகிறது. அவர் உண்மையில் அல்லாஹ்வுடைய அளவுகோலின்படி, இயற்கையின் அளவுகோலின்படி பாவிகளுடைய ஊருக்கு தான் அருகாமையில் இருந்தார். ஆனால் அல்லாஹ் நல்லவர்களுடைய ஊருக்கு அவரை அருகாமையில் ஆக்கி நல்லவர்களின் உயிர்களை கைப்பற்றக்கூடிய மலக்குகளை கைப்பற்ற அல்லாஹ் அனுமதித்தது ஏன்? அவர் நாடினார் முதலில். அதை செயல்படுத்துவதற்கு கொஞ்சம் நடந்து சென்றார். இப்போ வட்டியில் இருக்கிறாயா, முடிவெடு, இனிமேல் செய்ய மாட்டேன் என்று முயற்சி செய், அல்லாஹ் உன்னை அந்த பாதைக்கு அழைத்து செல்வான். ஒரு விஷயத்தில் ஒரு உறவு உனக்கு ஹராமாக இருக்கிறதா, அன்று விடு, அல்லாஹ் உனக்கு அதை ஹலாலாக்குவான். அல்லது உன் ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும். ஹராமே உன் ஹலாலை தடுத்து விடும். இப்போ இது எல்லா விஷயத்திலும், குறிப்பாக நம்ம இந்த உலகத்தில் பார்க்கக்கூடிய சோதனைகளை வச்சு சொல்றேன் நான். இது எல்லா விஷயத்திலையும் பொருத்தி பார்த்தாலும் இதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நியதியாக வைத்திருப்பான். இப்போ இப்படி நீ சோதி.